இந்த பகுதியிலே நாம் விண்டோஸ் XPயிலே எவ்வாறு ஃபைல்களினை கையாள்வது என்பதனை பார்ப்போம். இங்கே my computer என்பதனை டபுள் கிளிக் செய்வதன் மூலம் மை கம்ப்யூட்டரை பெற்றுக்கொள்ள முடியும். இதன் மூலம் எவ்வாறு ஃபைல்களினை கையாள்வது என்பதனை பார்ப்போம். இங்கே நாம் ஒரு ஃபைலினை அல்லது ஒரு டிஸ்கினை தெரிவு செய்யும் பொழுது அதனுடைய டீட்டெயில்ஸ் இங்கே தோன்றுகின்றது. இப்போது நாம் இந்த டிரைவினை டபுள் கிளிக் செய்வதன் மூலம் அந்த டிரைவில் உள்ள ஃபைல்களினை பார்வையிட்டுக் கொள்ள முடியும். இங்கே பைக் என்பதனை கிளிக் செய்வதன் மூலம் ஏற்கனவே இருந்த இடத்திற்கு வர முடியும். அடுத்ததாக நாம் இங்கே இந்த ஃபோல்டரினை தெரிவு செய்து ஒரு ஃபைலினை கிளிக் செய்ததும் அந்த ஃபைலினுடைய டீட்டெயில்ஸ் இங்கே தோன்றும். அடுத்து இதனுடைய வியூவிலே நாம் தம்ப்நெயில் வைத்து பார்த்து கொள்ள முடியும். இல்லாவிடில் ஐக்கன்ஸ்களாக வைத்து பார்வையிட்டுக் கொள்ள முடியும். இங்கே ஐக்கன்ஸ்களாக வைத்து நாங்கள் பார்வையிடும் பொழுது ஒரு இமேஜினுடைய படத்தினை கிளிக் செய்யும் பொழுது அதனுடைய ப்ரிவியூ இங்கே தோன்றும். அதனை நாம் தம்ப்நெயிலில் வைத்து பயன்படுத்தினால் அது இங்கே தெரியும். அதே போன்று இந்த டீட்டெயில்ஸிலே அதனுடைய ப்ரிவியூ தோன்ற மாட்டாது. டீட்டெயில்ஸ் என்பதனை கிளிக் செய்வதன் மூலம் இந்த ஒவ்வொரு ஃபைலினுடைய டீட்டெயில்ஸ்களையும் நாம் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். நாம் ஃபைல் மற்றும் ஃபோல்டர்களை எவ்வாறு எக்ஸ்ப்ளோரர் மூலம் பெற்றுக்கொள்வது என்பதனை பார்ப்போம். இங்கே மை கம்ப்யூட்டரை ரைட் கிளிக் பண்ணி எக்ஸ்ப்ளோரர் என்பதனை கிளிக் செய்வதன் மூலம் எக்ஸ்ப்ளோரரை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே நாம் எந்த ஃபோல்டரில் நமது ஃபைல் இருக்கின்றது என்பதனை தெரிவு செய்ய வேண்டும். முதலில் டிரைவினை தெரிவு செய்துவிட்டு அதனுள்ளே எந்த ஃபோல்டர் என்பதனை கிளிக் செய்ய வேண்டும். இப்பொழுது அந்த ஃபோல்டர் இங்கே தோன்றுகின்றது. இதிலே நாம் வியூவினை பார்த்தால் தம்ப்நெயில் என்பதனை கிளிக் செய்து பார்த்து கொள்ள முடியும். போன்று நாம் ஒரு பிக்சர்கள் இருக்கின்ற ஃபோல்டரினை பார்வையிட்டுக் கொள்ள வேண்டுமெனில் இங்கே ஃபிலிம் ஸ்ட்ரிப் என்ற ஒரு வியூ காணப்படுகின்றது. இதனை தெரிவு செய்வதன் மூலம் நாம் இங்கே அதனுடைய ப்ரிவியூவினை பெரிதாக பார்த்து கொள்ள முடியும். இங்கே நெக்ஸ்ட் என்ற பட்டனை கிளிக் செய்வதன் மூலம் அடுத்துள்ள படங்களை பார்வையிட்டுக் கொள்ள முடியும். அதே போன்று தம்ப்நெயிலில் விட்டும் நாம் இவற்றை பார்வையிட்டுக் கொள்ள முடியும். உடன் ஏதாவது படங்கள் அல்லது வீடியோ ஃபைல்கள் ஒரு ஃபோல்டரினுள் இடப்பட்டிருக்கின் நாம் அதனை தம்ப்நெயிலில் விட்டு பார்க்கும் பொழுது அந்த ஃபோல்டரில் அந்த படங்கள் அல்லது சில வீடியோ படங்கள் அந்த ஃபோல்டரிலே காணப்படும். அதனை டபுள் கிளிக் செய்வதன் மூலம் நாம் அதனுள் உள்ள படங்களை பார்வையிட்டுக் கொள்ள முடியும். அடுத்து நாம் நமக்கு தேவையான ஃபைல்களினை சர்ச் பண்ணி பெற்றுக்கொள்ள வேண்டுமெனில் இங்கே ஸ்டார்ட் மெனுவிலே சென்று சர்ச் என்பதனை தெரிவு செய்ய வேண்டிய அவசியம் இங்கே இல்லை. இங்கே இந்த சர்ச் என்ற பட்டனை கிளிக் செய்வதன் மூலமே நாம் அந்த சர்ச் ஆப்ஷனுக்கு சென்று கொள்ள முடியும். இந்த சர்ச் என்ற பட்டனை கிளிக் செய்ததும் சர்ச் ப்ராப்பர்ட்டி வரும். இதிலே நாம் எவ்வாறான ஃபைல்களினை சர்ச் பண்ண போகின்றோம் என்பதனை தெரிவு செய்ய வேண்டும். படங்களையா அல்லது மியூசிக்களையா வீடியோக்களையா என்பதனை இங்கே தெரிவு செய்யலாம். இல்லாவிடில் எல்லா ஃபைல்களையும் ஃபோல்டர்களையும் என்பதனை தெரிவு செய்துவிட்டு நாம் அதிலே எந்த வகையான ஃபைல்களினை தேடப்போகின்றோம் என்பதனை இங்கே இட வேண்டும்.
இப்பொழுது இந்த எந்த வகையான ஃபைல் என்பதனை இட்டுவிட்டு நாம் சர்ச் என்பதனை கிளிக் செய்வதன் மூலம் அந்த ஃபைல்களினை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கே நாம் எந்த ஃபோல்டரில் அல்லது எந்த டிரைவினுள் சர்ச் பண்ண போகின்றோம் என்பதனை தெரிவு செய்ய வேண்டும். இங்கே நான் ஒரு ஃபோல்டர் தெரிவு செய்யப்பட்டுள்ளதால் அந்த ஃபோல்டரில் இருக்கும் ஃபைல்களை இங்கே சர்ச் செய்யப்பட்டுள்ளன. இவ்வாறு நாம் நமக்கு தேவையான ஃபைல்களினை சர்ச் பண்ணி பெற்றுக்கொள்ள முடியும். நாம் திரும்பவும் ஃபோல்டரிலே அவற்றை பார்வையிட்டுக் கொள்ள வேண்டுமெனில் இங்கே ஃபோல்டர் என்பதனை கிளிக் செய்வதன் மூலம் இந்த ஃபோல்டர் ஆப்ஷனுக்கு சென்று கொள்ள முடியும். இவ்வாறு நாம் நமக்கு தேவையான ஃபைல்களினையும் ஃபோல்டர்களினையும் தெரிவு செய்து அதிலுள்ள ஃபைல்களினை நாம் இலகுவாக பயன்படுத்திக் கொள்ள முடியும்.